வணக்கம். இங்கு நீரிழிவு நோய் குறித்த ஒரு சுருக்கமான அறிமுகத்தை கேட்க இருக்கிறீர்கள். நீரிழிவு நோய் என்றால் என்ன? நீரிழிவு என்பது உடலில் இன்சுலின் என்ற ஹார்மோன் போதுமான அளவில் உருவாகாமையாலோ இல்லாவிட்டால் சரியாக செயல்படாமையாலோ ஏற்படும் ஒரு நிலையாகும். இதனால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகரிக்கிறது. நீண்ட காலமாக தொடரும் இந்த நோய் சரியான கட்டுப்பாடு இல்லாமல் இருந்தால் கண், சிறுநீரகம், நரம்பு மற்றும் இதயம் போன்ற உறுப்புகளை பாதிக்கக்கூடும். நீரிழிவு நோய் மூன்று முக்கிய வகைகளாக பிரிக்கப்படுகிறது. முதல் வகை நீரிழிவு. இது சிறுவயது மற்றும் இளம் பருவத்தில் அதிகம் காணப்படும். உடல் இன்சுலின் உற்பத்தி செய்ய இயலாமல் போகும். தினசரி இன்சுலின் ஊசி அவசியமாகிறது. இரண்டாம் வகை நீரிழிவு. இது பொதுவாக பெரியவர்களிடம் காணப்படும். உடல் இன்சுலின் உற்பத்தி செய்தாலும் அது சரியாக செயல்படாது. உணவுமுறை மாற்றம், உடற்பயிற்சி, மருந்துகள் போன்றவை மூலம் கட்டுப்படுத்தலாம். கருப்பை நீரிழிவு. இது கர்ப்ப கால சில பெண்களுக்கு ஏற்படும். குழந்தை பிறப்பிற்கு பிறகு பொதுவாக குறைந்துவிடும். ஆனால் எதிர்காலத்தில் நீரிழிவாக மாறும் வாய்ப்பு உள்ளது. அறிகுறிகள்: அடிக்கடி சிறுநீர் கழித்தல், அடிக்கடி தாகம், அதிக சோர்வு, காயங்கள் ஆகாதிருத்தல், எடை குறைதல். இவை நீரிழிவின் பொதுவான அறிகுறிகள். தவிர்க்க வேண்டிய உணவுகள்: இனிப்பு பானங்கள், வெள்ளை சோறு, வெள்ளை ரொட்டி, பேக்ட் செய்யப்பட்ட உணவுகள், எண்ணெயில் வறுத்த உணவுகள். உண்ண வேண்டிய உணவுகள்: கம்பு, சாமை, வரகு போன்ற சிறுதானியங்கள், பச்சை காய்கறிகள், நார்ச்சத்து நிறைந்த உணவுகள், பருப்பு வகைகள். இயற்கை வழிகள்: ஊற வைத்த வெந்தய நீரை காலையில் பருகுதல், பாகற்காய், அகத்தி கீரை உணவில் சேர்த்தல், நடை, யோகா, தியானம். நீங்கள் H B A one C பரிசோதனை செய்யலாம். அதில் உங்கள் சர்க்கரை அளவை பார்க்கலாம். கண், சிறுநீரகம், நரம்பு ஆகியவற்றுக்கான பரிசோதனைகள். நீரிழிவு ஒரு நிரந்தர நோயாக இருக்கலாம். ஆனால் அதை கட்டுப்படுத்துவது நம்முடைய முயற்சியில்தான் உள்ளது. சீரான உணவு முறை, ஒழுங்கான உடற்பயிற்சி மற்றும் மருத்துவ ஆலோசனையை பின்பற்றுவது மூலமே நீரிழிவை நாம் சமாளிக்க முடியும். நீங்கள் கேட்டதற்காக நன்றி. உங்கள் உடல் நலம் சிறக்க வாழ்த்துகள். மேலும் ஆரோக்கிய தகவல்களுக்காக தொடர்ந்து கேளுங்கள்.